ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எக்லெஸ் ப்ளம் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்காக ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு சுகரை வந்து நல்லா கேரமல் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இதில் ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாமே சேர்த்துக்கலாம். டேட்ஸு, அப்புறமா dry grapes, black dry grapes, tutti frutti, பாதாம் இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக பால், கொஞ்சமாக எண்ணெய், நாட்டு சக்கரை, அப்புறமா கொஞ்சமாக பட்டையை வந்து துருவி இது மாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ட்ரை மிக்ஸ் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அது சூடு ஆறுனதும் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. கடைசியாக பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ட்ரேல அப்படியே மாற்றிடலாம். மாற்றிட்டு நான் ஓவனில் 180 டிகிரியில் ஒரு 45 மினிட்ஸ்க்கு நல்லா பேக் பண்ணி எடுக்க போகிறேன்.